ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். 1 பேதுரு 2. இப்படி இருக்க கர்த்தர் தயை உள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்ததுண்டானால் சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். மனுஷரால் தள்ளப்பட்டதாயினும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற ஜீவனுள்ள கல்லாகிய அவரிடத்தில் சேர்ந்தவர்களாகிய நீங்களும் ஜீவனுள்ள கற்களைப் போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படிக்கு பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்படுவீர்கள். அந்தப்படியே இதோ தெரிந்து கொள்ளப்பட்டதும் விலையேற பெற்றதுமாயிருக்கிற மூலைக்கல்லை சீயோனில் வைக்கிறேன், அதன் மேல் விசுவாசமாயிருக்கிறவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதத்திலே சொல்லியிருக்கிறது. ஆகையால் விசுவாசிக்கிற உங்களுக்கு அது விலையேற பெற்றது. கீழ்ப்படியாமல் இருக்கிறவர்களுக்கோ வீட்டை கட்டுகிறவர்களால் தள்ளப்பட்ட பிரதான மூலைக்கல்லாகிய அந்த கல் இடறுதலுக்கு ஏதுவான கல்லும் விழுவதற்கேதுவான கன்மலையும் ஆயிற்று. அவர்கள் திருவசனத்துக்கு கீழ்ப்படியாதவர்களாயிருந்து இடறுகிறார்கள், அதற்கென்றே நியமிக்கப்பட்டவர்களாயும் இருக்கிறார்கள். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்துக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாகவும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாய் இருக்கவில்லை, இப்பொழுதோ அவருடைய ஜனங்களாய் இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் இரக்கம் பெறாதவர்களாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ இரக்கம் பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள். பிரியமானவர்களே, அந்நியர்களும் பரதேசிகளுமாய் இருக்கிற நீங்கள் ஆத்துமாக்கு விரோதமாக போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகி புறஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரர் என்று விரோதமாய் பேசும் விஷயத்தில் அவர்கள் உங்கள் நற்கிரியைகளை கண்டு அவற்றின் நிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல் நடக்கை உள்ளவர்களாய் நடந்து கொள்ளு என்று உங்களுக்கு புத்தி சொல்கிறேன். நீங்கள் மனுஷருடைய கட்டளைகள் யாவற்றுக்கும் கர்த்தர் நிமித்தம் கீழ்ப்படியுங்கள். மேலான அதிகாரமுள்ள ராஜாவுக்கானாலும் சரி, தீமை செய்கிறவர்களுக்கு ஆக்கினையும் நன்மை செய்கிறவர்களுக்கு புகழ்ச்சி உண்டாகும்படி அவனால் அனுப்பப்பட்ட அதிகாரிகளுக்கானாலும் சரி கீழ்ப்படியுங்கள். நீங்கள் நன்மை செய்கிறதுனாலே புத்தீன மனுஷருடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. சுயாதீனம் உள்ளவர்களாய் இருந்தும் உங்கள் சுயாதீனத்தை துர்க்குணத்துக்கு மூடலாக கொண்டிராமல் தேவனுக்கு அடிமைகளாயிருங்கள். எல்லாரையும் கனம் பண்ணுங்கள். சகோதரரிடத்தில் அன்பு கூறுங்கள். தேவனுக்கு பயந்திருங்கள். ராஜாவை கனம் பண்ணுங்கள். வேலைக்காரரோ அதிக பயத்துடனே உங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். நல்லவர்களுக்கும் சாந்த குணமுள்ளவர்களுக்கும் மாத்திரமல்ல, முரட்டு குணமுள்ளவர்களுக்கும் கீழ்ப்படிந்திருங்கள்.
ஏனெனில் தேவன் மேல் பற்றுதலாயிருக்கிற மனசாட்சி நிமித்தம் ஒருவன் அநியாயமாய் பாடுபட்டு உபத்திரவங்களை பொறுமையாய் சகித்தால் அதுவே பிரீதியாய் இருக்கும். நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும் போது பொறுமையோடு சகித்தால் அதனால் என்ன கீர்த்தி உண்டு? நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோடு சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியாய் இருக்கும். இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள். ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவும் இல்லை. அவர் வையப்படும் போது பதில் வையாமலும் பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். சிதறுண்ட ஆடுகளைப் போல் இருந்தீர்கள். இப்பொழுதோ உங்கள் ஆத்துமாக்களுக்கு மேய்ப்பரும் கண்காணியுமானவரிடத்தில் திருப்பப்பட்டிருக்கிறீர்கள். கர்த்தரை கூப்பிடுங்கள். நம் அருமை ஆண்டவரை எப்போது வேண்டுமானாலும் நாம் கூப்பிடலாம். எப்போது வேண்டுமானாலும் அவருடைய பொன் முகத்தை நோக்கி பார்க்கலாம். ஏனென்றால் அவர் உறங்குவதில்லை. கர்த்தரை கூப்பிடுங்கள். துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன். 2 சாமுவேல் 22:4. நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், கர்த்தர் என்னை விடுவிப்பார் என்பதுதான் வேதத்திலே தாவீது ராஜாவின் சாட்சியா இருந்தது. எத்தனை முறை அவர் திரும்ப திரும்ப அவ்விதமாய் சொல்லுகிறார் என்பதை வேதத்திலே சங்கீத புத்தகத்திலே வாசித்தறியலாம். சிங்கங்களும் கரடியும் அவருக்கு எதிராய் வந்தபோது கர்த்தரை அல்லாமல் வேறு யாரை நோக்கி கூப்பிடுவது? பெரிய கோலியாத் இஸ்ரவேலரை நடுங்க வைத்துக் கொண்டிருக்கும் போது தாவீது கர்த்தரை தவிர வேறு யாரையும் கூப்பிடவில்லை. அவர் மனித உதவியையும் நாடவில்லை, தன் சுய பலத்தையும் சார்ந்து கொள்ளவில்லை. அவர் சொல்லுகிறார், நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன், தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். சங்கீதம் 18:6. நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள். பிரச்சனை சிறியதோ பெரியதோ, போராட்டம் கொடியதோ பயங்கரமானதோ, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள், உங்களுக்கு விடுதலை உண்டு. ஏனென்றால் விடுதலையை கர்த்தர் வாக்களித்திருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். சங்கீதம் 50:15. ஆண்டவர் கொடுக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் வாக்குத்தத்தங்கள் எத்தனை அருமையானவை. கூப்பிடுகிறதுக்கு முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன், அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன். ஏசாயா 65:24. என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். எரேமியா 33:3 சொல்லுகிறார். வேதத்திலே எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டார். நீர் மரித்து போவீர், குடும்ப காரியங்களை ஒழுங்குபடுத்தும் என்று ஏசாயா தீர்க்கதரிசி திட்டமும் தெளிவுமாய் கூறிவிட்டார். அந்த நேரத்தில் எசேக்கியா செய்தது என்ன? தம்முடைய முகத்தை சுவர் பக்கமாய் திருப்பி ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார். ஆண்டவர் உடனே எசேக்கியாவின் ஜெபத்தை கேட்டு அவருடைய ஆயுசில் 15 வருடங்களை கூட்டி கொடுத்தார். பிரியமானவர்களே, ஆண்டவர் உண்மையுள்ளவர். அவர் ஜெபத்தை கேட்டு பதில் அளிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். சங்கீதம் 145:18. அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஏசாயா 55:6. நான் துயரப்படுகிற நாளில் உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் என்னை கேட்டருளுவீர். சங்கீதம் 86:7. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். சங்கீதம் 46:1. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையும் ஆனவர். நம் கர்த்தர் அனுகூலமான துணையுமானவர். ஆங்கிலத்தில் வெரி பிரசன்ட் ஹெல்ப் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் உங்களுக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் உடனுக்குடன் உதவி செய்கிறவருமாயிருக்கிறார். சில சகோதரிகள், என் கணவர் எனக்கு மிக உதவியாய் காய்கறி சாமான்களை வாங்கி கொண்டு வருவார், பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு செல்வார், எனக்கு ஏற்ற துணையா இருக்கிறார் என்பார்கள். சிலர், மற்ற மாமியாருக்கும் என் மாமியாருக்கும் வித்தியாசம் உண்டு, என்னை சொந்த மகள் போல கவனித்துக் கொள்கிறார்கள் என்பார்கள். வேறு சிலர், நாங்கள் புதிதாக ஒரு வீட்டிலே வாடகைக்கு குடியிருக்கிறோம், அந்த வீட்டின் உரிமையாளர் மிக நல்லவர், எந்த உதவி வேண்டுமானாலும் எங்களுக்கு செய்வார் என்று சொல்லுவார்கள். ஒருவேளை நண்பர்களோ உற்றார் உறவினர்களோ உதவி செய்யலாம். இப்படிப்பட்ட எல்லா உதவிகளை பார்க்கிலும் கர்த்தருடைய உதவி ஆயிரம் ஆயிரம் மடங்கு மேன்மையானது. தேவன் அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று நீங்கள் சொல்லும் போது மறக்க முடியாத உதவியை கர்த்தரிடத்திலிருந்து உடனடியாக பெறுவீர்கள். ஒரு பக்தன் அதை இமைப்பொழுதும் தாமதமற்ற உதவி என்று குறிப்பிட்டார். நான் உதவி செய்வேன் என்று கர்த்தர் நமக்கு வேதத்திலே வாக்களித்திருக்கிறார். அவர்கள் கூப்பிடுவதற்கு முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன், அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன். ஏசாயா 65:24. நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன், ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். சங்கீதம் 91:15 என்றெல்லாம் நம் வேதத்தில் பார்க்கிறோம். தானியேலுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அனுகூலமான துணையாயிருந்தார். சிங்க கெபியிலே போடப்பட்ட நேரத்திலும் கர்த்தர் துணையாய் நின்று சிங்கங்கள் தானியேலை சேதப்படுத்தாதபடி அவற்றின் வாயை உடனடியாக கட்டி போட்டார். சிங்க கபியிலே போட்டு 5 நிமிடம் கழித்து துணை வந்திருக்கும் என்றால் பிரயோஜனம் இருக்காது. சிங்க கபியிலே போடப்படுவதற்கு முன்பேகவே கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கத்தின் வாயை கட்டி போட்டு விட்டார். யூத ராஜ சிங்கமாக ஜீவனுள்ள தேவனாக தானியேலுக்கு அவர் துணை நின்றார். தானியேலே, பயப்படாதே, நீ அறிவை அடைகிறதுக்கும் உன்னை உன்னுடைய தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துகிறதுக்கும் உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவக்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது, உன் வார்த்தைகளை நிமித்தம் நான் வந்தேன். தானியேல் 10:12 என்று தேவதூதன் கூறினான்.
அக்கினி சூளையிலே சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவை தூக்கி போட்ட வேளையிலும் கர்த்தரே அவர்களுக்கு அடைக்கலமும் அனுகூலமான துணையும் இருந்தார். பத்முத்தீவிலே யோவான் சிறை வைக்கப்பட்ட போது கர்த்தரே அவருக்கு அடைக்கலமும் துணையுமாயிருந்தார். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு எப்போதும் அடைக்கலமும் துணையுமாயிருப்பார். தீங்கு நாளிலே நீரே என் அடைக்கலம், நான் வெட்கப்படாமல் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் வெட்கப்படுவார்களாக, நான் கலங்காமல் அவர்கள் கலங்குவார்களாக. எரேமியா 17:17-18. தேவனிடத்தில் ஜெபத்தில் எப்போதும் உறுதியாய் தரித்திருப்போம். தேவன் எப்போதும் நமக்கு அரணானவர், அடைக்கலமானவர். தேவனை பற்றி கொண்டு விசுவாசத்திலே அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை பற்றி கொண்டு ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கும் போது நாம் மேன்மையான காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியும். தேவன் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். Amen. Hallelujah. Praise God.